இறுதி செய்தியாக பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சார், ஏறத்தாழ ரெண்டு வருஷத்தை முடிஞ்சு போயிட்டு இருக்கு. உக்ரைனுக்கும் அந்த ரஷ்யாவுக்குமான வார் தொடங்கியது. இன்னும் அந்த பதற்ற சூழல் இன்னும் நிலவிக்கொண்டே இருக்கிறது. இதை யாரு தான் சமாதான பேச்சுவார்த்தை கொண்டு வர போறா அப்படின்னு பார்க்கும்போது உலகத் தலைவர்களெல்லாம் எதிர்பார்த்தது, உலகத் தலைவர்களெல்லாம் வந்து சொன்னதுமே திரு மோடி அவர்களால் மட்டுமே தான் இது முடியும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு தான் இருந்தது. திரு மோடி அவர்களும் இங்கிருந்து இப்போ உக்ரைனுக்கும் போய் உக்ரைன் பிரசிடென்ட் செலன்ஸ்கியை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காரு. அது ஒரு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நாடுன்னு நினைக்கிறேன் அந்த உக்ரைன். அதற்கு சென்ற முதல் இந்திய பிரதமர் திரு மோடி அவர்கள் தான் அப்படிங்கிற பெருமையும் அவர் எடுத்திருக்காரு. இப்போ அவருடைய பயணம் என்ன விதமான தாக்கத்தை உலக நாடுகளிடையே கொண்டு வரும், இந்த பீஸ் டாக் எந்த அளவுக்கு வாய்ப்பு, அந்த அமைதி நிலவுவதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக தலைவராக உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். அது அதற்கான இன்னொரு உதாரணமாக இதை நான் பார்க்கிறேன். இந்த உக்ரைன் விசிட்டை, அதாவது வலுவான அரசு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ரஷ்யா அப்படின்னு வல்லரசு நாடுகளும் தங்களை சொல்லிக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன வல்லரசுங்கிறது என்னென்னா, யூஎன்ல அவங்களுக்கு வீட்டோ பவர் இருக்குது, அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. யூஎஸ் எந்த அளவுக்கு கடனில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி ரஷ்யாவில் அங்கே உள்நாட்டில் என்னென்ன வகையில் பிரச்சனை இருக்குது, உண்மையிலேயே அங்கே ஜனநாயகம் இருக்குதா, இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான பல விஷயங்கள். ஆனால் உலக அளவிலே எல்லா நாடுகளாலும் ஒரு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு டெமோக்ரஸி இருக்கக்கூடிய, அதிகமான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய, அதிகமான பாப்புலேஷன் அதே நேரத்தில் வளர்ச்சி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நாடு சைனா. ஆனால் அந்த சைனா ஏன் அந்த அளவுக்கு இருக்குது, பாப்புலேஷனும் இருக்குது, தொழில் வளர்ச்சி மேனுஃபேக்சரிங்லாம் பெரிய லெவலில் இருக்குது, ஓரளவு ஸ்திரமான இப்போது வரை. நாளைக்கு என்ன ஆகும்னு அங்கே தெரியும், அங்கன்னா அங்கேயும் பல பிரச்சனை இருக்குது, பொருளாதாரமும் இருக்குது. ஆனால் அந்த நாடு ஏன் அப்படி இருக்குன்னா, அந்த நாடு ஒரு சர்வாதிகார நாடாக இருக்குது, டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில். ஆனால் அதிகமான பாப்புலேஷன், அதிகமான மத சுதந்திரம், டைவர்சிஃபிகேஷன் எல்லாம் இருந்தும் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சியிலேருந்தும் மேனுஃபேக்சர்லேருந்தும் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாடுன்னா இந்தியா. ஆகவே நேச்சுரலி உலக தலைமைக்கு வரக்கூடிய ஒரு நாடாக வந்து இந்தியா தான் இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொரு நாடாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இராணுவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய நாடுகள் மட்டும்தான் ஒரு நேரத்தில் வந்து வலிமையான நாடு அப்படின்னு இருந்தது. அப்படித்தான் ரஷ்யாவும் அமெரிக்கா.
அமெரிக்காவும்
அதுக்கு பிறகு கொஞ்சம் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வளர்ந்த நாடுகள். இப்போ நீங்கள் எந்த கிரைட்டீரியா, அதாவது எதெல்லாம் வலிமையான நாடுகள், உயர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள் அப்படின்னு ஒரு அஞ்சாறு கிரைட்டீரியா நீங்கள் போட்டிங்கன்னா அதில் அனைத்திலும் பொருந்தக்கூடிய ஒரு நாடாக இருப்பது இந்தியா. சரி, உக்ரைனில் போயிருக்காரு என்ன அப்படின்னா, சரியாக ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னால் ரஷ்யாவுக்கு போனார், புட்டினை சந்தித்தார். ஏற்கனவே புட்டின் இங்கே வந்தார். அப்போ பொழுது ரஷ்யா பிரதமர் சந்திக்கும் பொழுது கட்டி பிடிச்சிட்டாரு அப்படிங்கிறப்ப புட்டினுடைய கரங்கள் வந்து ரத்தம் இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு கை குலுக்கி அவர் கட்டி பிடிச்சிட்டார். இந்த ஜெலன்ஸ்கியே சொன்னார், உலக நாடுகள்லாம் சொன்னது. இன்னும் போனால் இந்த உக்ரைன் வார், ரஷ்யா அந்த வார் நடக்கும் பொழுது அமெரிக்கா உள்ளிட்ட நேட்டோ நாடுகள், யூரோப்பிய நாடுகள் வந்து பொருளாதார தடை ரஷ்யா குறித்தது, எந்த அளவுக்கும் அண்ணன் தண்ணியெல்லாம் புழங்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்தியா ஒரு விஷயத்தில் இது ரொம்ப தெளிவாக, அந்த நேரம் தான் குரூஷியலான டைம், அப்பொழுது தான் கொரோனா உச்சத்தில் இருந்த நாடு. ஆனால் ரஷ்யாக்கிட்டேருந்து நம்ம அதிகமாக ஆயில் வாங்கணும். இன்னும் சொல்லப்போனால் மற்ற நாடுகள் அமெரிக்கா மற்றும் அரப் கண்ட்ரீஸில் வாங்குறதை விட ஆயில் நமக்கு கம்மியாக, கச்சா எண்ணெய் குறைந்த விலைக்கு குடிச்சிருக்காங்க கொடுத்துருக்காங்க ரஷ்யா.
விலைக்கு
அப்பொழுதுதான் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்குறப்ப, நாங்கள் எங்கள் நாட்டு மக்களுக்கு எது நன்மையோ அதைத்தான் நாங்கள் செய்ய முடியும், தவிர உங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் மாதிரி நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறத பல முறை அவர் சொல்லியிருக்காரு. இப்பொழுது நேற்று நடந்த அந்த சந்திப்புக்கு பிறகு ஜெய்சங்கர்கிட்ட கேட்குறாங்க, ஒரு பிபிசி ரிப்போர்ட்டர் வந்து ஜெலன்ஸ்கியும் அவர் கட்டி பிடிச்சிட்டாரு, அப்போ புட்டினையும் கட்டி பிடிச்சிட்டாருன்னு. மேபி அது நீங்கள் இருக்கக்கூடிய நீங்கள் சார்ந்த கண்ட்ரியில் இந்த பழக்கம்லாம் இருக்குமான்னு எனக்கு தெரில. ஒரு கெஸ்ட்டாக போகிறோம், ஒரு தலைவர் சந்திக்கிறோன்னா அவங்கள வந்து எம்ப்ரேஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறது, எதிரியோ இதுவோ அவரை வந்து இது பண்ணுறது தான் எங்களுடைய வழக்கம். அந்த பண்பாட்டிலேருந்து வந்தது தான் இந்தியா. மேபி உங்கள் கண்ட்ரியில் அப்படி இருக்காது போல இருக்குன்னு அவங்களுக்கு அவர் ஒரு சட்டையராக ஒரு பதில் சொன்னார். இப்போ நம்ம பார்க்குறோம், புட்டினை வந்து அவர் சந்திக்கும் பொழுதும் இதே சில மிக முக்கியமான சில விஷயங்கள்லாம் சொன்னார். என்னென்னா, இந்த காலகட்டத்தில் வந்து போர் என்பது எதற்கும் தீர்வாக இருக்க முடியாது, பேச்சுவார்த்தையின் மூலம்தான் பல விஷயங்களை நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னு போரை தொடங்கியதாக சொல்லக்கூடிய ரஷ்யாக்கிட்டையும் அதே விஷயத்தை சொன்னார். சரி, உக்ரைன் அது பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாடாகவே இருக்கட்டும், ஆனால் அதற்கு அமெரிக்கா எப்படிப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் வழங்கியது, நேட்டோ நாடுகள் எப்படிப்பட்ட ஆயுதம், அதாவது அமெரிக்கா இருக்கட்டும், யூரோப்பில் இருக்கக்கூடிய பல கண்ட்ரிஸாக இருக்கட்டும், இன்னும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சைனாவாக இருக்கட்டும், எல்லா நாடுகளும் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் வந்து ஆயுதங்களை கொடுத்து இந்த சண்டை தொடர்ந்து நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு தான் யோசிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு நாடு, அதனால தான் நான் பிரதமர் நரேந்திர மோடி மிக தெளிவாக சொல்கிறார், என்னென்னா நாங்கள் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து அப்படி விலகி நிற்கிறோம், ஒரு ஸ்பெக்டேட்டராக இருக்கோங்கிறது இல்லை, அமைதியை வலியுறுத்தக்கூடியதற்கான ஏதாவது முன்னெடுப்பு செய்யணும்னா அதில் வந்து ஒரு பங்குதாரராகவே இருக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னா, ஆனால் இரண்டு கண்ட்ரிகளும் அதுக்கு தயாராக இருக்கணுங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இன்னும் அவர் போகும்பொழுது அந்த மியூசியம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூற்றி எழுபது குழந்தைகள் அந்த ஹாஸ்பிட்டலில் இறந்து போனார், அந்த மியூசியத்தை காட்டியிருக்காரு, அதெல்லாம் பார்த்து மிகவும் அதிர்ச்சியான அப்படின்னு சொல்லி அவருக்கு சமாதானம்லாம் சொல்லி இந்த போரை எப்படியாவது நிறுத்துவதற்கு நாம் முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
இறந்து போனதில் டியூரிங் வார்.
ஏற்கனவே மோடி ரஷ்யா மீது சென்ற பொழுது அப்பொழுது நடந்த ஒரு தாக்குதலில் தான் அந்த ஹாஸ்பிட்டல் தாக்குனாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் இந்த முறை உக்ரைனுக்கு மோடி சென்ற பொழுது கடந்த ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரமாக எந்த ஒரு சைரன் சத்தமும் இல்லை, எந்த ஒரு அணு குண்டு வீச்சும் நடக்கலை, எந்த ஒரு போர் விமானங்களும் வந்து தாக்குதல் உக்ரைனில் வந்து ரஷ்யாலேருந்து வந்து தாக்குதல் நடத்தப்படலை அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே வந்து சில பேர் கேட்குறாங்க, எப்படி இது நடந்ததுன்னா இது நாங்கள் மோடிக்கு தரக்கூடிய மரியாதை அப்படின்னு ரஷ்யா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு சில எம்பி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு நாடும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது, ஆனால் இந்த கொரோனா காலகட்டத்திலிருந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு எய்டு கொடுத்துட்டு இருக்கிற ஒரு நாடாக இந்தியாவை நாங்கள் பார்க்கிறோம், அப்பொழுதுதான் எங்களுக்கு உதவி வருகிறது. இந்த ரஷ்ய உக்ரைன் வாரை கூட நிறுத்த முடியும் அப்படின்னா அது நரேந்திர மோடி போன்ற ஒரு தலைவர்களால் தான் முடியும்னு அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாம் கூட சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒருவேளை இந்த போர் ஒரு முடிவுக்கு வரும் பொழுது இந்த அமைதியை ஏற்படுத்தியதற்காக, ஏன்னா அதை வந்து தடுத்து நிறுத்துவதற்காக பல பேர் செயல்படலாம், இருந்தால் கூட உண்மையிலேயே இந்த போர் ஓரளவு நின்றுடுச்சு, அமைதி பேச்சுவார்த்தை தொடங்கிடுச்சு அப்படின்னா அந்த அமைதிக்கான ஒரு நோபல் பரிசு நரேந்திர மோடிக்கு கிடைப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அடுத்த கட்டத்திற்கு, அதாவது இங்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வந்து சின்ன விதமான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கும் பொழுது உலக அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார் மோடி, அதற்கான பலனும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்கு.